உள்ளூராட்சி சபை தேர்தலில் கம்பஹா மாவட்டத்துக்கான தேசிய மக்கள் சக்தியின் கட்டுப்பணம் செலுத்தும் நடவடிக்கை இன்று இடம்பெற்றது. அதன்போதே பிரதி அமைச்சர் இதனை குறிப்பிட்டார்.
අද දවසේ අපි අපේ පළාත් පාලන ආයතන 19ටම නගර සභා 2, නගර සභා සහ ප්‍රාදේශීය සභා 19ටම ඇප තැන්පත් කිරීම මේ සිදු කරනු ලැබුවා.
19 உள்ளூராட்சி சபைகளுக்குமான கட்டுப்பணம் செலுத்தப்பட்டது. இங்கே சவால்கள் எமக்கு இருப்பதாக தெரியவில்லை. இந்த தேர்தலில் நாம் மிகப்பெரிய வெற்றியை பெறுவோம்.
ඉතින් ඉතාමත් හොඳ කණ්ඩායම් අපි ජනතාව ඉන්නේ මේ ආණ්ඩුවත් එක්ක, ජාතික ජනබලවේගයත් එක්ක.
இந்த நாட்டு மக்கள் அரசாங்கத்துடனேயே உள்ளனர்.
கம்பஹா மாவட்டத்துக்கு sri lanka பொதுஜன பெரமுன சார்பாக கட்டுப்பணம் செலுத்தும் நடவடிக்கை sri lanka பொதுஜன பெரமுனவின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் இந்திக்க அனுருத்த தலைமையில் இடம்பெற்றது. குருநாகல் மாவட்டத்தில் உள்ளூராட்சி நிறுவனங்களில் போட்டியிடும் தேசிய மக்கள் சக்தி உறுப்பினர்களுக்கான கட்டுப்பணம் செலுத்தும் நடவடிக்கை பிரதி அமைச்சர் நாமல் கருணாரட்ன தலைமையில் இடம்பெற்றது. குருநாகல் மாவட்டத்தில் ஐக்கிய மக்கள் சக்தி 10 உள்ளூராட்சி மன்றங்களில் போட்டியிடுவதற்காக இன்று கட்டுப்பணம் செலுத்தியது. பாராளுமன்ற உறுப்பினர் நளின் பண்டார தலைமையில் கட்டுப்பணம் செலுத்தப்பட்டது. இதேவேளை உள்ளூராட்சி தேர்தலுடன் தொடர்புடைய வேட்புமனு பொறுப்பேற்றல் தொடர்பில் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் சமன் ஸ்ரீ ரட்நாயக்க கருத்து வெளியிட்டார்.
සඳුදා සිට 17 වෙනිදා උදේ සිට 20 වෙනිදා මධ්‍යහ්න 12 දක්වා නාම යෝජනා භාර ගැනීම දිස්ත්‍රික් තේරීම් බලධාරීන්ගේ කාර්යාලවල, ඒ කියන්නේ දිවයිනේ දිස්ත්‍රික්ක 25 කචේරිවල මේ සිදු කරනු ලබනවා.
எதிர்வரும் திங்கட்கிழமை 17ஆம் திகதி காலை முதல் 20ஆம் திகதி மதியம் 12 மணி வரை மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலகத்தில் வேட்புமனு பொறுப்பேற்றல் இடம்பெறும். கட்டுப்பணம் செலுத்தும் நடவடிக்கை 19ஆம் திகதி நண்பகல் 12 மணியுடன் நிறைவு பெறும்.
ඇප තැන්පත් භාර ගැනීම අවසන් දිනය 19 වෙනිදා මධ්‍යහ්න 12ට අවසන් වෙනවා.
கடந்த முறை 59 அரசியல் கட்சிகள் வேட்புமனுக்களை தாக்கல் செய்திருந்ததுடன் 180க்கும் மேற்பட்ட சுயேட்சை குழுக்களும் வேட்புமனுக்களை தாக்கல் செய்திருந்தன.
ඒ වගේම නාම යෝජනා භාර ගැනීම 20 වෙනිදා මධ්‍යහ්න 12ට අවසන් වෙනවා. පහුගිය වර නම් දේශපාලන පක්ෂ 59කම පමණ නාම යෝජනා භාර දීමට ස්වාධීන කණ්ඩායම් ගත්තොත් 100 නාම යෝජනා භාර දීම සිදු කරනු ලබයි කියලා.
இந்த தேர்தலிலும் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சிகள், சுயேட்சை குழுக்கள் வேட்புமனுக்களை தாக்கல் செய்வார்கள் என எதிர்பார்க்கின்றோம்.
திருகோணமலை மாவட்டத்தில் 13 உள்ளூராட்சி மன்றங்களில் போட்டியிடுவதற்காக ஐக்கிய மக்கள் சக்தி சார்பில் போட்டியிடும் வேட்பாளர்களுக்கான கட்டுப்பணம் செலுத்தும் நடவடிக்கை இன்றைய தினம் மாவட்ட தேர்தல் அலுவலகத்தில் இடம்பெற்றது. திருகோணமலை மாநகர சபை, கிண்ணியா நகரசபை, மூதூர், குச்சவெளி, கிண்ணியா, தம்பலகாமம், திருகோணமலை பட்டினமும் சூழலும், கந்தளாய், சேருவில, மொரவெவ, வெருகல், பதவி சிறிபுரம் மற்றும் கொமரன் கடவல ஆகிய பிரதேச சபைகளுக்கு இவ்வாறு கட்டுப்பணம் செலுத்தப்பட்டது. இதேவேளை மட்டக்களப்பு மாவட்டத்தில் 12 உள்ளூராட்சி மன்றங்களில் போட்டியிடுவதற்கு போராட்ட முன்னணியினர் இன்று கட்டுப்பணம் செலுத்தினர். மேலும் ஐக்கிய தேசிய கட்சி வேட்பாளர்களுக்கான கட்டுப்பணம் செலுத்தும் நடவடிக்கை முன்னாள் அமைச்சர் அலிசாயிர் மௌலானா தலைமையில் முன்னெடுக்கப்பட்டது. இதேவேளை அகில இலங்கை tamil காங்கிரஸ் சார்பிலும் கட்டுப்பணம் செலுத்தப்பட்டது. வவுனியா மாநகர சபை உள்ளிட்ட 4 சபைகளில் போட்டியிட இலங்கை தமிழரசுக் கட்சி இன்று வவுனியா மாவட்ட தேர்தல் தெரிவத்தாட்சி அலுவலகத்தில் கட்டுப்பணம் செலுத்தியது. பாராளுமன்ற உறுப்பினர் ப. சத்தியலிங்கம் உள்ளிட்ட குழுவினர் இதில் இணைந்திருந்தனர். மன்னார் நகரசபை மற்றும் 4 பிரதேச சபைகளிலும் போட்டியிடுவதற்கு sri lanka தொழிலாளர் கட்சி இன்று மன்னார் மாவட்ட தேர்தல் அலுவலகத்தில் கட்டுப்பணம் செலுத்தியது. திருகோணமலை மாவட்டத்தில் 13 உள்ளூராட்சி மன்றங்களில் போட்டியிடுவதற்காக தேசிய மக்கள் சக்தி சார்பில் வேட்பாளர்களுக்கான கட்டுப்பணம் பாராளுமன்ற உறுப்பினர் ரோஷான் ஹக்மீமன தலைமையில் இன்று திருகோணமலை மாவட்ட தேர்தல் அலுவலகத்தில் செலுத்தப்பட்டது. இங்கு கருத்து வெளியிட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ரோஷான் ஹக்மீமன மாவட்டத்தின் 13 உள்ளூராட்சி மன்றங்களையும் தேசிய மக்கள் சக்தி கைப்பற்றும் என தெரிவித்தார்.